ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 8ஆம் வகுப்பில் பாலிட்டி பகுதியில் குடிமக்களும் குடியுரிமையும் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்திலிருந்து நம்ம முக்கியமான கேள்வி பதில்களை பார்க்க போகிறோம். இந்த பாடத்துக்குள்ளேருந்தும் நம்ம எடுத்திருக்கோம். இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற புக் பேக் கொஷின் அதை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மொத்தமே எத்தனை கேள்வி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் 30 கேள்வி தாங்க இருக்குது. இந்த 30 கேள்வியையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே எக்ஸாமில் கேட்பாங்க. சரி, ஓகே, நம்ம கேள்விகளை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். சிவிஸ் என்பது எந்த மொழி சொல்? இந்த சிவிஸ் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து தான் சிட்டிசன் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கும். சிட்டிசன்னா குடிமகன் அர்த்தம். அப்போ இந்த சிவிஸ் என்ற வார்த்தை லத்தீன் மொழி சொல். லத்தீன் மொழி சொல்லுங்க, இதிலிருந்து தான் சிட்டிசன் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கும். இந்த சிவிஸ் என்ற வார்த்தையின் பொருள் ஒரு நகர அரசில் வசிப்பவர். அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்க. குடியுரிமை இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் வைக்கப்பட்டுள்ளது? குடியுரிமையை பற்றி அரசியலமைப்பிலேயே சொல்லியிருக்காங்க. எந்த பகுதியில் சொல்லியிருக்காங்க? விடையை பார்க்கலாங்களா? விடை இரண்டாவது பகுதியில் சொல்லியிருக்காங்க. 25 பகுதியாட்டம் இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா, அதில் இரண்டாவது பகுதியில் குடியுரிமையை சொல்லியிருக்காங்க. அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். அரசியலமைப்பு சட்டத்துடைய எந்த பகுதி மற்றும் பிரிவுகள் குடியுரிமையை பற்றி குறிப்பிடுகின்றன? பகுதியை நம்ம பார்த்துட்டோம். ரெண்டாவது பகுதி எந்த பிரிவுகள்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பிரிவு 5 முதல் 11 வரைக்கும். இரண்டாவது பகுதியில் ஐந்தாவது பிரிவிலிருந்து 11வது பிரிவு வரைக்கும் இருக்கிற பிரிவுகள் குடியுரிமையை பற்றி சொல்லுது. அடுத்து நான்காவது கேள்வியை பாருங்க. இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? இந்தியாவில் குடியுரிமையை வாங்கிறதுக்கும் குடியுரிமையை நீக்கிறதுக்கும் ஒரு சட்டம் இருக்குது, இந்திய குடியுரிமை சட்டம். இந்த சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1955. 1955. அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்க. இந்திய குடியுரிமை சட்டப்படி ஒருவர் இந்திய குடியுரிமையை எத்தனை வழிகளில் பெறலாம்? எத்தனை வழியில் வாங்கலான்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை 5 வழியில் வாங்கலாம். 5 வழிகளில் வாங்கலாம். அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்க. இந்திய குடியுரிமை சட்டத்தின்படி ஒருவர் இந்திய குடியுரிமையை எத்தனை வழிகளில் இழக்கலாம்? 5 வழியில் வாங்கலாம், இழக்கிறது 3 வழியில் இழக்கலாம். அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்க. பிறப்பால் குடியுரிமை பெறுதலில் இறுதியாக மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு எது? பிறப்பால் குடியுரிமை பெறுதல்னா ஒருத்தர் இந்தியாவில் இருக்கார், அவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை கண்டிப்பாக இந்திய குடிமகன் தானே. இருந்தாலும் அதுலேயும் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது.
விடையை பார்க்கலாங்களா? 2004 டிசம்பர் 3ஆம் தேதி தான் கடைசியாக திருத்தம் பண்ணாங்க. சரி, என்ன திருத்தம் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெற்றோரில் ஒருத்தர் அப்பா அல்லது அம்மா இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். இன்னொருத்தர் சட்டப்படி இந்தியாவுக்குள் வந்தவராக இருக்க வேண்டும். சட்டத்தை மீறி வேறு வழியில் இந்தியாவில் வந்திருக்கக்கூடாது. சரிங்களா? சட்டப்படி இந்தியாவுக்குள்ளே வந்தவராக இருக்க வேண்டும். இதுதான் அந்த திருத்தம் 2004 டிசம்பர் 3 பண்ணாங்க. அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்க. வம்சாவளியால் குடியுரிமை பெறும் பொழுது குழந்தை பிறந்த எத்தனை மாதங்களுக்குள் இந்திய தூதரகத்தில் பதிவு செய்ய வேண்டும்? வம்சாவளியால் குடியுரிமை பெறுதல்னா, ஒரு இந்தியர் இருக்காருங்க, அவர் வெளிநாட்டுக்கு போயிட்டார், அங்கே அவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது, அதை அவர் கண்டிப்பாக பதிவு பண்ணணும்ல. அவர் 12 மாதங்களுக்குள் இந்திய தூதரகத்தில் பதிவு பண்ணணும். எனக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு பதிவு பண்ணாதான் குடியுரிமை கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வியை பாருங்க. பதிவு செய்தல் மூலம் குடியுரிமை பெறுதலில் ஒருவர் இந்தியாவில் எத்தனை ஆண்டுகள் வசித்த பிறகுதான் விண்ணப்பிக்க முடியும்? பதிவு செய்தல் மூலம் பெறுதல் அப்படின்னா, இந்தியாவில் வந்து தங்குறாரு, ஒரு குறிப்பிட்ட காலம் தங்கினாதான் அவர் பதிவு பண்ணி குடியுரிமை வாங்க முடியும். இதுக்கான பதில், அவர் இந்தியாவில் 7 ஆண்டுகள் தங்க வேண்டும். இப்போ ஒரு இந்தியர் இருக்கார், வெளிநாட்டுக்கு போகிறாரு, அங்கே ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிக்கிறாரு, இந்தியாவுக்கு கூட்டு வந்துட்டாருன்னா உடனே குடியுரிமை வாங்க முடியாது. அந்த பெண் 7 வருடம் இந்தியாவில் தங்கியிருந்தால் தான் இந்திய குடியுரிமை வாங்க முடியும். அடுத்து 10வது கேள்வியை பாருங்கள். ஒரு வெளிநாட்டவர் எதை பயன்படுத்தி இந்திய குடியுரிமை பெறலாம்? ஒரு வெளிநாட்டுக்காரர் இருக்கார், இந்திய குடிமகனாக மாறணும்னு நினைக்கிறாரு, அவருக்கு கொடுப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அவர் எப்படி பெறலாம்? இயல்பு குடியுரிமை பெறுதல், இதன் மூலமாக அவர் வாங்கலாம். இயல்பு குடியுரிமை பெறுதல். அடுத்து 11வது கேள்வி. பாண்டிச்சேரி பிரதேச மக்கள் இந்திய குடியுரிமையை பெற்ற ஆண்டு எது? ஒரு வெளிநாட்டு பகுதி இந்தியாவோட இணைந்தா அவங்களுக்கும் குடியுரிமை வழங்கப்படும். பாண்டிச்சேரி 1962 இணைந்தது, மக்களுக்கு குடியுரிமை கொடுத்தாங்க 1962. அடுத்து 12வது கேள்வியை பாருங்க. கீழ்கண்டவைகளில் எந்த ஒன்று இந்திய குடியுரிமை பெறும் வழிமுறை அல்ல? எதன் மூலமாக குடியுரிமை வாங்க முடியாதுன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? பிறப்பின் மூலம் வாங்கலாம், வம்சாவளி மூலம் வாங்கலாம், இயல்பு குடியுரிமை மூலம் வாங்கலாம், சொத்துரிமை மூலம் வாங்க முடியாது. இது தவறு. சொத்துரிமை மூலமாக வாங்க முடியாது. அடுத்து 13வது கேள்வியை பாருங்க. இந்தியாவின் முதல் குடிமகன் யார்? எல்லாருக்கும் தெரிஞ்ச கேள்விதாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை குடியரசுத் தலைவர். இந்தியாவின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். அடுத்து 14வது கேள்வியை பாருங்க. அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இப்போ எத்தனை இருக்குதுன்னா 22 இருக்குதுங்க அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள். இந்த அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இந்திய அரசியலமைப்பின் எத்தனையாவது அட்டவணையில் வைக்கப்பட்டுள்ளன? இந்த 22 மொழிகளையும் எந்த அட்டவணையில் வச்சிருக்காங்கன்னு கேட்குறாங்க.
விடையை பார்க்கலாங்களா? விடை 8வது அட்டவணையில் வச்சுருக்காங்க. அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் 8வது அட்டவணையில் இருக்குது. அடுத்து 15வது கேள்வி, இரட்டை குடியுரிமை காணப்படும் நாடுகள் யாவை? இரட்டை குடியுரிமை காணப்படும் நாடுகள். மாநில கவர்மெண்ட்டும் ஒரு குடியுரிமையை வழங்கும், மத்திய கவர்மெண்ட்டும் ஒரு குடியுரிமையை வழங்கும். இந்தியாவில் ஒற்றை குடியுரிமை தான் இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? விடை அமெரிக்காவிலும் சுவிட்சர்லாந்திலும் இரட்டை குடியுரிமை இருக்குது. அமெரிக்காவிலும் சுவிட்சர்லாந்திலும் இரட்டை குடியுரிமை இருக்கிறது. அடுத்து 16வது கேள்வியை பாருங்க. இந்திய பூர்வீக குடியினர் முறை PIOன்னு சொல்லுவாங்க. இந்த முறை நீக்கப்பட்ட ஆண்டு. முன்னாடி இருந்ததுங்க, நீக்கிட்டாங்க. இப்போ விடையை பார்க்கலாங்களா? விடை 2015 நீக்கினாங்க. 2015 ஜனவரி மாதம் கரெக்டாக 9ஆம் தேதி நீக்கிட்டாங்க. இதை தூக்கிட்டாங்களான்னு கேட்டால் தூக்கலை. இது என்ன பண்ணிட்டாங்கன்னா OCI அப்படிங்கிற முறையோடு இணைச்சிட்டாங்க. நல்லா கவனிங்க, PIO முறை OCI முறையுடன் இணைக்கப்பட்டு விட்டது. எப்போன்னா 2015. அடுத்து 17வது கேள்வியை பாருங்கள். இந்தியாவில் வசிப்பதற்கான அட்டை வைத்திருப்பவருக்கு இல்லாத உரிமை என்ன? இந்தியாவில் வசிப்பதற்கான அட்டை வைத்திருப்பவர் overseas card holder of India நினைக்கிறேன். சரி, விடையை பார்க்கலாங்களா? அவர் இந்தியாவில் காலவரையின்றி தங்கலாம், இந்தியாவில் விரும்பிய பணியை செய்யலாம், இந்தியாவில் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம், இந்தியாவில் வாக்களிக்கும் உரிமை உண்டுங்கிறது தவறு. இந்த OCI முறையில் இருக்கிறவங்களுக்கு வாக்களிக்கும் உரிமை இல்லை. நோட் பண்ணிக்கோங்க, வாக்களிக்கும் உரிமை இல்லை. அடுத்து 18வது கேள்வியை பாருங்க. இந்தியாவில் வசிப்பதற்கான அட்டை வைத்திருப்பவர். இந்த OCI முறை எந்த நாட்டினருக்கு கிடையாது? 2 நாட்டுக்காரங்களுக்கு மட்டும் கிடைக்காது. யார் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? பாகிஸ்தான் நாட்டுக்காரங்களுக்கும் வங்கதேசம் நாட்டுக்காரங்களுக்கும் கொடுக்க மாட்டாங்க. இந்த OCI முறை பாகிஸ்தானுக்கும் கிடையாது, வங்கதேசத்துக்கும் கிடையாது. சரிங்களா? இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். பாகிஸ்தானுக்கும் கிடையாது, வங்கதேசத்துக்கும் கிடையாது. அடுத்து 19வது கேள்வியை பாருங்க. எத்தனையாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டன? விடையை பார்க்கலாங்களா? 42வது சட்ட திருத்தம். 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டன. அடுத்து 20வது கேள்வியை பாருங்க. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம், பிரவாசி பாரதிய தினம் கொண்டாடப்படும் நாள் என்றைக்கு கொண்டாடப்படுகிறது? வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் என்றைக்கு கொண்டாடப்படுகிறது? முக்கியமான தினம், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? ஜனவரி 9ஆம் தேதி கொண்டாடப்படும். ஜனவரி 9 வெளிநாடு வாழ் இந்தியர் தினம். அடுத்து 21வது கேள்வியை பாருங்க. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் கொண்டாடும் அமைச்சகம். எந்த அமைச்சகம் இந்த தினத்தை கொண்டாடுறாங்க?
விடையை பார்க்கலாங்களா? வெளியுறவுத்துறை இவங்க தான் கொண்டாடுறாங்க, வெளியுறவுத்துறை அமைச்சகம். அடுத்து 22வது கேள்வி, வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுகிறது? விடையை பார்க்கலாங்களா? ஆண்டுதோறும் கொண்டாடப்படுதுன்னு நினச்சிடாதீங்க. 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுகிறது. 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. ஜனவரி 9ஆம் தேதி கொண்டாடுவாங்க. வெளியுறவுத்துறை அமைச்சகம் கொண்டாடுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது புக் பேக் கொஷினுங்க. கோடிட்ட இடத்தை நிரப்புக. 23வது கேள்வியை பாருங்கள். ஒரு நாட்டின் டேஸ் அந்த நாடு வழங்கும் குடியியல் மற்றும் அரசியல் உரிமைகளை பெற தகுதியுடையவர் ஆவார். யாருங்க? விடையை பார்க்கலாங்களா? விடை குடிமகன் என்பது கரெக்டு. ஒரு நாட்டுடைய குடிமகன், அவருக்கு தான் அந்த நாடு வழங்கும் குடியியல் உரிமை, அரசியல் உரிமைகளை பெற தகுதி உள்ளது. அடுத்து 24வது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டம் எந்த விதமான குடியுரிமையை மட்டும் வழங்குகிறது? முன்னாடியே நம்ம பார்த்துட்டோங்க. விடை ஒற்றை குடியுரிமையை வழங்குகிறது. ஒற்றை குடியுரிமை. அடுத்து 25வது கேள்வியை பாருங்க. இந்திய கடவுச்சீட்டினை பெற்று வெளிநாட்டில் வாழும் இந்திய குடிமகன் டேஸ் என அழைக்கப்படுகிறார். விடையை பார்க்கலாங்களா? வெளிநாடு வாழ் இந்தியர் என அழைக்கப்படுகிறார். வெளிநாடு வாழ் இந்தியர் என அழைக்கப்படுகிறார். அடுத்து 26வது கேள்வி, மக்கள் அனைவரும் உரிமைகள் மற்றும் டேஸ்களையும் இயற்கையாக பெற்றிருக்கின்றனர். விடையை பார்க்கலாங்களா? விடை குடிமை பொறுப்பு. உரிமையும் இருக்குது, குடிமை பொறுப்பும் இருக்குது. கடமை அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம், சரிங்களா? கடமையையும் இயற்கையாக பெற்றிருக்கின்றனர். அடுத்து 27வது கேள்வி, டேஸ் என்பது இளைஞர்களை நவீன சமுதாயத்தை வடிவமைப்பதில் பங்கேற்க செய்யும் ஒரு யோசனையாகும். விடையை பார்க்கலாங்களா? விடை உலகளாவிய குடியுரிமை. உலகளாவிய குடியுரிமை என்பது இளைஞர்களை நவீன சமுதாயத்தை வடிவமைப்பதில் பங்கேற்க செய்யும் ஒரு யோசனையாகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சரியா தவறா என குறிப்பிடுக. 28வது கேள்வியை பாருங்கள். அமெரிக்க ஐக்கிய நாடுகள் ஒற்றை குடியுரிமையை வழங்குகிறது. முன்னாடி நம்ம பார்த்துட்டோம், இது தவறுங்க. இரட்டை குடியுரிமை தான் அமெரிக்காவில் இருக்குது. அமெரிக்காவிலும் சுவிட்சர்லாந்திலும் இருக்குது. அடுத்து 29வது கேள்வி, வெளிநாட்டு குடியுரிமையை கொண்டு இந்தியாவில் வசிப்பதற்கான அட்டை வைத்திருப்பவருக்கு வாக்குரிமை உண்டு. உண்டா? நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், கிடையாது. இவருக்கு வாக்குரிமை இல்லை. அடுத்து 30வது கேள்வி, அடிப்படை உரிமைகளை இந்திய குடிமகன் அனுபவிக்க நமது அரசியலமைப்பு சட்டம் உத்தரவாதம் அளிக்கிறது. இது சரியான்னு கேட்டால் சரிதான். அடுத்த கேள்வியை பாருங்கள். நாட்டுரிமையை மாற்ற இயலும், ஆனால் குடியுரிமையை மாற்ற இயலாது.
இது தவறுங்க. நாட்டுரிமையை மாற்ற முடியாது, குடியுரிமையை வேணால் மாற்றலாம். அடுத்து 32வது கேள்வி, ஒரு இந்திய குடிமகனின் குடியுரிமை கீழ்கண்ட எதனால் முடிவுக்கு வருகிறது? 4 பாயிண்ட் இருக்குது, கவனமாக பார்த்துட்டு எதனால் முடிவுக்கு வருதுன்னு சொல்லணும். சரி, விடையை பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். ஒருவர் வேறு நாட்டு குடியுரிமை பெறும் பொழுது கண்டிப்பாக அவருக்கு குடியுரிமை முடிவுக்கு வந்துடும். இது கரெக்டு. பதிவு செய்வதன் மூலமாக அவருக்கு குடியுரிமை முடிவுக்கு வராது. இது தவறு. தவறான மோசடி வழிகளில் ஒருவர் குடியுரிமை பெற்றார் என அரசு கருதும் பொழுது கண்டிப்பாக நீக்குவாங்க. போரின் போது எதிரி நாட்டிடம் இந்திய குடிமகன் வணிகம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நீக்கப்படும். அடுத்து 33வது கேள்வி, கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடத்தை சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. இவ்வளவு நீங்கள் பார்த்துட்டா போதும், சரிங்களா? ரொம்ப டீப்பாக டெப்த்தாக படிக்கணும் அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம படிக்க வேண்டிய டாபிக் நிறைய இருக்குது. இதுலேயே உட்காந்துருந்தோம்னா நம்ம மற்ற டாப்பிக்கை படிக்க முடியாது. இந்த 33 வினாக்களையும் திரும்ப நீங்கள் 2-3 முறை கேட்டிங்கனாவே போதும், இந்த பாடத்தை நீங்கள் படிக்க வேண்டிய தேவையில்லை. சரி, ஓகே, கடைசி கேள்வியை பாருங்கள். அதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, ஓகே, கடைசி கேள்வியை பாருங்கள். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று: 1962இல் பாண்டிச்சேரி இந்திய யூனியனுடன் இணைந்தது. அங்கு வாழ்ந்த மக்கள் இந்திய குடிமக்கள் ஆயினர். இது கரெக்டானு கேட்டால் கரெக்டு தான், முன்னாடியே பார்த்துட்டோம். காரணம்: 1955 இந்திய குடியுரிமை சட்டத்தின்படி பிரதேசங்களை இணைத்தல் என்பதன் அடிப்படையில் அவர்கள் இந்திய குடிமக்கள் ஆகின்றனர். கரெக்டானு கேட்டால் கரெக்டு, ரெண்டுமே கரெக்டு தாங்க. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம், இரண்டுமே சரிதான், சரியான விளக்கம் தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடத்தை சிம்பிளாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதே மாதிரி மற்ற பாடங்களுக்கும் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். அடுத்தடுத்து நிறைய வீடியோ வருது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வீடியோக்களையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. எண்டு ஸ்க்ரீனில் நான் அடுத்த வீடியோவுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம அதையும் பார்த்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.